சிக்கன் பிரியாணி கிண்டுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றினோடனே பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சோடனே இலை கொஞ்சம் போடுங்க. இலை பொரிஞ்சோடனே பெருஞ்சீரகம் போடுங்க. நல்லா பொரிஞ்சோடனே பெருஞ்சீரகம் பொரிஞ்சோடனே கிண்டி விடுங்க. ஒரு கிளறு கிளறிட்டு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா எடுத்து போடுங்க. பச்சை மிளகா போட்டோடனே நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா வதங்கட்டும் நல்லா. இதே மாதிரி வதங்கட்டும். வதங்கிட்டு இப்போ வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கிண்டி விடுங்க, நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வதங்கினோடனே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கினோடனே இஞ்சி போடுங்க. இஞ்சி போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. நல்லா பச்சை வாசனை போனோடனே வதக்கிட்டு தக்காளி பழம் போடுங்க. தக்காளி போட்டு வதங்கிட்டு நல்லா வதக்கிங்க. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் காய் வதங்கிறதுக்கு போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதங்கினோடனே மஞ்சத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா வச்சுருக்கிறேன். அது போட்டு கிளறிக்கலாம். கொட்டி கிளறி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும்.
வதங்கிடுச்சு பாருங்கள். பச்சை வாசனை போய் நல்லா மசாலாலாம் எல்லாம் வதங்கிடுச்சுங்க. இப்போ நல்லா வதக்கிங்கணும். இப்போ சிக்கன் எடுத்து போட்டுக்கோங்க. நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். வாஷ் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. சிக்கன் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா வேகும். வெந்த உடனே தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. பிரியாணி மசாலா போட்டு பிரியாணி மசாலா போட்டோன்னே வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த தலம்பாரில் நான் ரெண்டு தலம்பார் அரிசி போட்டேன். அரிசி போட்டோன்னே 4 தலம்பார் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நல்லா ஊற வச்சு அரிசி இப்போ கொதிச்சிட்டது. இப்போ கொதிச்சோடனே அரிசி எடுத்து போட்டுக்கலாம். அரிசி போட்டு கிளறி விடுங்க. கிளறி விட்டு குக்கர் மூடியை போட்டு மூடிடுங்க. இப்போ 5 விசில் வந்தோடனே சாதம் வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ புதினா கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு ஒரு கிளறு கிளறுங்க. கிளறுங்க. நல்லா சாதம் வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். நான் சிக்கன் கிரேவி எடுக்கல, வீடியோ எடுக்கலை. நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.